காத்து பயங்கரமா அடிக்குது வெளியில. என்னாச்சு? என்னாச்சுல? என்னாச்சு? ஆ, ஹாய் குமார் வாங்க. ஹாய் குமார், சந்தோஷ் குமார் வாங்க. நான் நல்லா இருக்கேன்.
ஏற்கனவே மனசே வேதனையாக இருக்குப்பா. தயவு செஞ்சு நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், ஜாலியாக ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஹாய் ஹபி வாங்க. நான் லைக் போட்டேன், thank you மகா. மெம்பர்ஷிப்லாம் இல்லைப்பா. என்னோடய மெம்பர்ஷிப்பில் யாரும் சேரவும் இல்லை. நான் அவ்வளோ நாள் மெம்பர்ஷிப் லைவும் போட்டதும் கிடையாது. வர்றவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். கண்ணனா? கண்ணன் ஹாய்ப்பா சொல்லியிருக்காங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாலை வணக்கம். ரெண்டே பேர் தான் லைக் போட்டிருக்காங்க. நான் ஜாயின் பண்ணுறேன் மெம்பர்ஷிப்பில். நிவின் வாங்க. நிவின் ஹாய். ஹலோ அக்கா வணக்கம். வாங்க, மதிய வணக்கம், சாரி மாலை வணக்கம். டீயெல்லாம் சாப்பிடல நிவின், இனிமேல் தான் சாப்பிடணும். என்னத்தை டீயை சாப்பிட, என்னத்தை சாப்பிட சாப்பிட மனசில் நிம்மதி இருந்தால் தானே வந்துட்டு எல்லாம் சாப்பிட தோணும். எதுவுமே நிம்மதியே இல்லை நம்மளுக்கு. வந்து நல்ல நாள் அதுமா வந்துட்டு தான் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு கவலைகள், சங்கடம் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டு இருக்கும். என்ன செய்ய, நம்மளோட வாழ்க்கையில் அப்படி தான் கடவுள் எழுதி வச்சிருக்காரு. என்ன பண்ண? சொல்லுங்கள், மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறேன், வீடியோ போடுங்க. இது எந்த ஊர்? ஊரும் காலாய் போறீங்க. இது எல்லாம் மனிதனுக்கு உள்ள காலா கால். எந்த ஊர்? திருநெல்வேலி. வெறுப்பாக இருக்குது வாழ்க்கை. அதை விட எனக்கு இன்றைக்கி வெறுப்பாக இருக்குது. சத்தியமாக என்னால் முடியலை, சங்கடமாக இருக்குது. என்னன்னே தெரில, எதுனே தெரியாமல் ஒரு கவலை ஓடிக்கிட்டே இருக்கும்ல மனசுக்குள்ளே. நீங்கள் நடிகை மாதிரி இருக்கீங்க, நீங்கள் வேற ஏங்க விஜய் மாமா. என்ன கவலைனே தெரியாமல் நம்மளை யோசிச்சுட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கவலை தான். ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாக போகும். அதெல்லாம் சரியாக போகாதுப்பா. முப்பது வருஷமாக சரியாமல் போகாமையே இனிமேல் சரியாக போகுது, அது கிடையாது. கவலைப்படாதீங்க. எனக்கும் அப்படிதான் போகுது. கடவுள் உங்களை பார்த்து கொள்வார்.
யாருக்கிட்டையும் வந்து விஜய், எதுக்கு விஜய் இப்படிலாம் சொல்கிறீங்க? முப்பது வருடம் இல்லை, நாற்பது வயசுக்கு மேல் இல்லை, சரியாகும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்பக்கூடாதுப்பா. இந்த உலகமே அப்படிதான் இருக்குது. ஹாய் அக்கா, பாப்பா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. கவலையாக நினைக்காதீங்க, கவலை தான். யா எந்த விஷயத்தையும் நம்பக்கூடாது இந்த உலகத்தில். கண்மூடித்தனமாக நம்பணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி தான் கவலைப்பட வேண்டியதாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்னைய பொறுத்த அளவில். சுரேஷ்குமார் வாங்க. இப்பொழுது பிறந்த ஆண் குழந்தையா பெண் குழந்தையா? பெண் குழந்தை விஜய். ஐ hello baby, how are you? நான் நல்லா இருக்கேன். எங்களுக்கு வாடகை வீடு பிரச்சனை. அப்படியா? எதையோ ஃபாஸ்ட்டாக எடுங்க, பாசிட்டிவாக எடுங்கன்னு சொல்கிறீங்களா? பாசிட்டிவாக எடுக்கிற மாதிரிலாம் ஒன்றுமே நடக்கலப்பா. சரிங்களா? பாசிட்டிவாக எடுக்கிற மாதிரி எதுவுமே எனக்கு நடந்ததே கிடையாது இன்னைய வரைக்கும். ஒரு விஷயம் மட்டும் நல்லா வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களை பார்த்தா கவலைப்படுற மாதிரி தெரியல, அழகாக இருக்கீங்க, அப்புறம் என்ன? அழகாக எங்கெங்க இருக்கேன், ஏங்க இப்படி இருக்கீங்க? அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யாராக இருந்தாலும் சரி, நம்ம மனசில் உள்ள விஷயத்த என்றைக்குமே வந்துட்டு நம்ம கஷ்டமோ எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அதுதான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. சரி, மைனஸாக ப்ளஸ்ஸா அது கூட எனக்கு சொல்ல தெரியல, அந்த மாதிரி. சரிங்களா? உங்களை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கீங்க, அப்புறம் என்ன கவலை? ஏங்க அழகாக இருந்தால் கவலைப்படக்கூடாதா? அழகாக இருக்கிறனால கவலைப்படக்கூடாதா? இப்படியெல்லாம் கூடவா சொல்லுவாங்க? சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன நடந்தது?
பணம் தான் இங்கு எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது. அது என்னமோ உண்மைதான். எஸ்எம் கரெக்டாக. உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு? எங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு சமையல் ஒர்க் பண்ணுறாருப்பா. சமையல் படிச்சுட்டு சமையல் மாஸ்டர் ஒர்க்கு. வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ வந்துட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. என் உடன்பிறப்பு அக்கா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்துட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்கள்ல, வந்துட்டு என்னோடய அக்கா மாதிரியே ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அஜித்குமார் சாப்பிட்டாச்சா? கஷ்டத்தை யாரிடம் சொல்லாதீங்க என்று சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் எல்லோரிடையும் தெரிந்தபடி யூடியூப்பில் சொல்கிறீங்க, இது சரியா? என்ன சொன்னேன்ப்பா நான் கஷ்டத்தை? என்னோடய கஷ்டத்தை நான் என்றைக்குமே யூடியூப்பில் சொல்ல மாட்டேனே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வீட்டில் தான் இருக்கேன். நான் என்ன கஷ்டத்தை சொல்லியிருக்கேன்? எனக்கு வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எனக்கு வந்துட்டு வேலை இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நான் யூடியூப்பில் எதுவும் சொல்லியிருக்கேன்? அந்த மாதிரிலாம் நான் சொன்னதே கிடையாது. எனக்கு கமெண்ட் போடுறவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன், அவ்வளோதான். ஏன் அழகாக இருக்கேன்னு சொல்லக்கூடாதா? அப்படி இருந்தாலும் சொல்கிறேன். ஹாய் வாங்க வேல். என் கஷ்டத்தை என்றைக்குமே நான் சொன்னது கிடையாது யூடியூப்பில். ஒவ்வொரு நாளும் எனக்கு ஆயிரம் கஷ்டம் இருக்குது. அதெல்லாம் யூடியூப்பில் நான் காமிக்க மாட்டேன் என்றைக்குமே. நான் பாட்டுக்கு எல்லா வீடியோ சிரித்து தான் போடுவேன், சிரித்து தான் எல்லாம் பேசுவேன். எனக்கு வந்துட்டு கமாண்டு தேவையில்லாத கமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன், இது மட்டும்தான். கடவுள் வேண்டுவோம், வேண்டும் வேண்டும். யாரும் கவலை யாருக்கும் கவலை இருந்தால் விஜய் நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வாங்க எல்லாம். எங்கள் அக்கா பெயர் நதியா. உங்களை மாதிரி இருப்பாங்க அக்கா. அப்படியா? என்னோட பேர் நேசமணிப்பா. உங்கள் மாதிரி லட்சணமாக பே லட்சணமான பேர் இருக்கிறார்கள். அப்படியா? சரி சரி. லட்சக்கணக்கான பேர் இருக்கிறார்கள் இருக்கிறாங்க. ஓ, அதை சொல்கிறீங்களோ?
எதுவுமே பேசலை, இல்லைன்னா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பேன். லைவில் வந்துட்டு ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து பேசுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. நானும் சேனல் வைத்திருக்கேன், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ போடுங்க. பணப்பிரச்சனை மற்றும் உங்களுடைய மன பிரச்சனை விரைவில் தீர்ந்துவிடும். நமக்கு மனசு தான் எல்லாத்தையும் நினச்சி நினச்சி எதையோ ஃபீல் பண்ணிக்கிட்டே வைக்கும். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. ஏதாச்சும் பேசிக்கிட்டே இருப்பேன் நான் பாட்டுக்கு வந்துட்டு. எதுவுமே பேச தோணலை. சரி கொஞ்ச நேரம் லைவ் ஆச்சும் போடுவோம். செல்லு பார்க்கவும் பிடிக்கல, செல்லு நோண்டி நோண்டி வெறுப்பாயிடுச்சு. பசங்களாம் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. வேலை வீட்லேயும் ஒர்க்கு இல்லை. காலையிலேருந்து ஒரே வேலை தான். காலைல அஞ்சரை மணிக்கு எழுந்ததுலேருந்து ஒரே வேலை தான். வீட்டில் வந்துட்டு ஏகப்பட்ட வேலை. சரி கொஞ்சம் நேரம் லைவ்னாலும் போடலாம் அப்படின்ட்டு தான் லைவ் வந்தேன். எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இனிமேலே என்ன டீ போட்டு குடிக்கிற வேலை தான். சாயங்காலம் மணி ஆயிட்டலா, மணி வந்து நாலு பத்து ஆயிட்டா. வானத்தை பார்த்து பூமியை பார்த்தேன், இன்னும் மனுஷனை அட பல. ஆமாம் ஆமாம், அது என்னமோ உண்மைதான் அண்ணா. அக்கா நீங்கள் கவலைப்படாதீங்க, இறைவன் மீது பாரத்தை சுமந்து அவர்கள் பார்த்து கொள்வார்கள். Thank you அண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக விஜய். கண்காட்சி போயிட்டு வாங்க. கண்காட்சி எங்கப்பா இப்போ நடக்குது? கண்காட்சி ஒன்றும் இல்லையே. திருநெல்வேலிலாம் ஒரு கண்காட்சியும் கிடையாது. நீங்கள் வேற. கண்காட்சி போனால் அதுக்கே ரெண்டு மூணாயிரரூவா கண்காட்சிக்கு வேணும். டிக்கெட்டே ஒரு ஆளுக்கு அவ்வளோ போடுவாங்க. அது இப்போ போடலை, முன்னெல்லாம் போடுவாங்க. அடிக்கடி வந்துட்டு கண்காட்சி வந்துட்டு இங்கே வந்து போடுவாங்க. இப்போ அந்த அளவுக்கு கண்காட்சியுமே இங்கே போடுறதெல்லாம் கிடையாதுப்பா. எல்லாமே ஒரே இதை தானே போடுறாங்க. அந்த ஒரு சென்ட்ரல் ஏரியானா ஒரு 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 பத்து நிமிஷம் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு வித் வித்தியாசமாக ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. மற்றபடி அதில் இருக்கிறது எல்லாமே ஒரே கண்காட்சியில் இருக்கிற மாதிரி தான் பொருள். இந்த இந்த மாதிரி இதே மாதிரி தான் இருக்குது. ஆயுத ஆயுத பூஜையெல்லாம் கும்பிட்டுட்டீங்களான்னு கேட்குறீங்களா? ஆயுத பூஜைலாம் முடிஞ்சிட்டுப்பா. நம்ம வீட்டில் என்ன பெருசாலாம் யாருக்கான ச பெருசாக என்னென்னு தெரியுமா? அந்த சம்பளம் போடுறவங்க இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் நிறைய ஒர்க்கு பெருசாக இருக்கும் ஆயுத பூஜை. அப்புறம் வந்துட்டு வீட்டில் காரு, நிறைய சைக்கிள், அப்புறம் வ வண்டி இந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். என் வீட்டில் இருக்கிறதே ஒரே ஒரு வண்டி, வேறு என்ன இருக்குது? வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் அதெல்லாம் காலையிலே கழுவி எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. காலைல இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் லைவ் வந்தேன். என் பொண்ணு அழுதுட்டா. அந்த லைவை கட் பண்ணிட்டு போயிட்டேன்.
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா பாப்பா, நல்லா இருக்கா. கலங்காதே மனமே. நல்லா இருக்கா பாப்பா? எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? ஹாய் சிஸ்டர், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்களா? Thank you thank you sister. உங்களுக்கும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். காற்று நல்லா வெளியில வந்துட்டு வேப்ப மரத்துக்கு அடியில உட்காந்துருக்கேன் நான். அதனால காற்று நல்லா ஜில்லுன்னு அடிக்குது காற்று வந்துட்டு. அடுத்த வாரம் விஜய் திருநெல்வேலி வருகிறார், தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். என் வீட்டுக்காரு சொல்லி சிரிச்சாரு அன்னைக்கு கூட. இந்த கரூர் பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாரு. நானே மூணு மாச குழந்தை, பச்சை குழந்தை, மூணு மாச குழந்தைய வச்சுட்டு அங்கே போனேன்னா என் நிலைமையை யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லப்பா. டிவியில் பார்க்குறோமா, செல்லில் லைவாக ஓடுது, டிவியில் லைவாக ஓடுது. அந்த கூட்டத்தில் போய் நம்ம என்ன பக்கத்தில் நின்று பார்க்க போகிறது கிடையாது, சரிங்களா? அதனால செல்லு டிவியில் அதில் தான் பார்ப்போமே, அதிலே பார்த்துட்டு போவோம், சரிங்களா? அதுக்காக உயிரை கொடுத்து எனக்கு வந்து பத்து நிமிஷமே நிற்க முடியாது, பத்து நிமிஷம் உட்கார முடியாது, அந்த மாதிரி இருக்குது பாப்பா வச்சுட்டு. இதில் எங்கே போவேன் நான்? நார்மலாக படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. லைவ் போட்டால் கண் கண்டிப்பாக தூக்கம் வருது. பாப்பா அழுகுறாளா? பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கா? தூங்கிட்டாளா? தொட்டில தூக்கி போட்டியோ? நீ தூங்க வச்சியோ? என்ன பண்ண தூங்க வைக்க?
சும்மா வச்சிருந்தேன், பாட்டு கிடந்தா.
ம் ம்
சைடாவில் போட்டேன்னா கத்திக்கிட்டே இருந்தேன்.
டிவி அமுத்திட்டீங்களா இல்லையா? டிவி அமுத்தி போடு.
சவுண்டு கம்மியாக
சரி.
கத்திக்கிட்டே இருந்தேன். எண்ணெய் வேற தேய்ச்சேன் அவளுக்கு.
ஏன்?
எண்ணெய் தேய்ச்சா வைப்பேன். தலைக்கு லைட்டாக தேய்ச்சிட்டு
பாப்பா தூங்கிட்டாளா?
உடம்புக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சிப்பேன்.
இயற்கை காற்று, அழகான சூழல், இதை விட சொர்க்கம் என்ன இருக்கு?
பண்ணிட்டா
இயற்கை காற்று, அழகான சூழல், இதை விட சொர்க்கம் என்ன இருக்கு? எல்லாமே இருக்கு, ஆனால் மனசுல நிம்மதி இல்லை, என்ன செய்ய? திருநெல்வேலிக்காரங்க புத்திசாலிங்க, கவனமா இருப்பாங்க. Correct correct. எங்க அவங்க அப்பாட்ட சொல்லு. எனக்கு சொல்லி சொல்லி அலுத்து போயிட்டு. போய் சொல்லு, உங்க அப்பாட்ட சொல்லு போ. போயிட்டு சொல்லிட்டு பா பால் டீ போட பால் எல்லாம் வாங்கிட்டு வர சொல்லு போ.
நீ வரலையா?
நான் இல்லை, அவர் பார்த்துட்டு. ஆ ஏன் அதை நோண்டாத டிவியா. ஏன் நான் இல்லை.
இல்லைன்னா செஞ்சு பார்க்க வேண்டாம். என்ன நீ தான் முடிவு சொல்லணும். எனக்கு தெரியாது.
அக்கா உங்க
லைவை வந்து முடிச்சுட்டு
அக்கா உங்க பேர் என்ன? என்னோட பேர் நேசமணி.
லைவை முடிச்சுட்டு
மிஸ்ஸா மிஸ் சுபாவா? ஹாய் அக்கா, வாங்க, welcome.
லைவை முடிச்சுட்டு எல்லாரையும் முடிச்சுட்டு போய் பார்த்துட்டு வர என்ன செய்யணும்? நீ வரலங்க. அப்பா உனக்கு கூப்பிடுது. வந்தாலும் பார்க்க முடியல, பார்க்க வேண்டாம். என்ன சொல்லுது?
ஹாய். சரி ஓகேப்பா, பாய். நம்ம லைவே ரொம்ப மோசமாக தான் போகுது. நாளைக்கு பார்ப்போம் சரிங்களா? நாளைக்கு லைவ்ல வரேன். உங்கள் பேர் என்ன விஜய்? என்னோட பேர் நேசமணி விஜய். உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்க. அம்மா வீட்டுக்கு கிறிஸ்மஸுக்கு போனோம்னா அம்மா வீடெல்லாம் பக்கத்தில் கிடையாது அண்ணா. அம்மா வீடெல்லாம் வந்து தஞ்சாவூர், இங்கெல்லாம் கிடையாது. நினச்ச உடனே அம்மா வீட்டுக்கு ஓட போங்க. நான் வரேன் பின்னாடி.
பாப்பா ஃபஸ்ட் கூப்பிடு. என்ன முடிவு நீ?